ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெத்திலி மீன், வெங்காயம், தக்காளி, பூண்டு, மாங்காய், கத்திரிக்காய், ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸு புளி ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வெங்காயம், பூண்டு பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மண் சட்டி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு வடகம் இருக்குது, நான் அதை நான் வடகம் போட போ போடலாம். கொஞ்சம் வடகம் எடுத்துக்கிட்டு வடகம் நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போடணும். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். கொஞ்சம் கல் உப்பு போட்டு நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச புளியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம வதக்க இந்த அளவுக்கு பொன்னிற கலர் வந்த பிறகு நம்ம கரைச்ச புளி தண்ணியை அதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். புளிக்கூடையே மிளகாத்தூள் போட்டு கரைக்கல, அதனால் தனியாக மிளகாத்தூள் போட்டு இந்த புளி தண்ணியை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டா குழம்பு நல்லா திக்கான கலரில் இருக்கும். அதனால் முன்னாடியே மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடணும்.
நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காய், அதனால் தனியாகவே வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை கூட போட்டால் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி தீஞ்ச மாதிரி ஆகிடும், கத்திரிக்காய் வதங்காத மாதிரி இருக்கும். நம்ம கூட்டி விட்டுருக்க குழம்புல எடுத்து கத்திரிக்காவை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கும் போது தக்காளி பழத்தை தனியாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். மூணு தக்காளி பழம் எடுத்துருக்கேன், எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கலாம். அது குழம்பு நல்லா கொதிக்கிற குழம்புல நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை எடுத்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அதையும் நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனை ஒன்றாவே கலந்து தக்காளி பழம் கரைச்சும் குழம்பு செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சால் இது ஒரு டேஸ்ட்டாக நல்லா குழம்பு திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்யலாம். தக்காளி விழுதை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா குழம்பு கொதித்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க நெத்திலி மீனை குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். மீன் போட்டு ரொம்ப கொதிக்கணுன்றது, ரொம்ப கொதித்தா மீன் உடஞ்சிடும். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துனா சுவையான மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.